தாத்தா,
என்னப்பா?
இது என்ன புண்ணாக்கு மாதிரி திங்கிற?
இதா மாட்டு புண்ணாக்கு, மல்லாட்டை புண்ணாக்கு. இது இதை துண்ணா கண்ணு தெரியும், கை காலெல்லாம் பிடிப்பெல்லாம் விடும்.
ம்.
இதை நான் சின்ன பிள்ளையிலேருந்தே இதை தின்னுட்டு வரேன் நான்.
கையில் வச்சிருக்க அது என்னது?
இதா சோள தவிடு. இது இந்த தவிடை கூழ் கிண்டுறதுக்காக இடிப்பாங்க உரலில் போட்டு. அந்த மாவு இது நுனியில் வரும் மாவு. இதை துண்ணாக்கா நல்ல வெளிவாசல்லாம் போகும், கண்ணு தெரியும், முடியெல்லாம் வளரும், நீட்டாக வளரும். அதுதான் இந்த சோள தவிட்டை துண்டு விட்டுருக்குறேன்.
இந்த பாட்டிலில் என்ன இருக்கு?
இதான் புளியாங்கொட்டை தோல், மலையிலேருந்து விளைஞ்சி வர புளியாங்கொட்டை தோல். இது இடித்து குந்தானில் போட்டு இடித்து சூரணமாக வச்சுருக்கிறேன். இதை சாப்பிட்டோம்னாக்கா புளியாங்கொட்டை சோளம் மலச்சிக்கல் இருக்காது, எந்த வாயு தொல்லையும் இருக்காது, கண்ணும் நல்லா தெரியும். எல்லா வியாதியும் நூற்றி எட்டு வியாதியை இது சரி செய்யக்கூடிய மருந்து இந்த புளியாங்கொட்டை மாவு.
இந்த டப்பாலாம்?
இது கடுக்கா இதுக்கு மேலே கடுக்கா கொல்லைக்காட்டில் கடுக்கா தூள், கடுக்காயை காய வச்சு கொட்டையா
ம் ம்.
தூளாக்கி இந்த கடுக்கா துண்ணோம்னாக்கா நமக்கு நானூற்றி நாற்பத்தெட்டு நரம்பும் நல்லா வேலை செய்யும். நமக்கு வயசு போகிறதே தெரியாது. இது வந்து சாப்பிட்டவங்க நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழலாம். அதனால் எங்கள் தாத்தா இந்த சூரணத்தை எனக்கு திங்க சொல்லி அப்போவே செஞ்சு கொடுத்தாங்க. அதனால் இதை விடாமல் இதையும் சாப்பிட்டுட்டு வரேன்.
இது என்னது?
இதா வரவு தவிடு இருக்கல, வருவை வரவை அரைச்சி குண்டானில் போட்டு குத்துவாங்க. குத்தும்போது அதில் த தவிடு இருக்கும். அந்த தவிடை தின்னாக்கா நல்லா நமக்கு கண்ணு தெரியும், வயசும் நமக்கு அதிகமாக ஆகும். நூற்றி ஐம்பது வயசு கூட அதை நம்ம வாழலாம் இந்த வரவு தவிட்டை துண்ணாக்க. இதை தண்ணியில் போட்டு பிசைஞ்சு உப்பள்ளி போட்டு அடுப்பில் சுட்டு துண்ணாக்க நம்ம உடம்புல எந்த வியாதியும் வராது. அப்படியாப்பட்ட மருத்துவம் இந்த வரவு தவிட்டில் இருக்குது.
இதெல்லாம் நீ சொல்லி தானே கேள்விப்படுறேனே.
இப்போ தான் ஓடுறானுவன், கால் வலிச்சு இடுப்பு வலிக்குது கண்ணு வலிக்குதுன்னுட்டு சிகிச்சைக்கு போகிறானுவன். அங்கே மாத்திரை கொடுக்குறாங்க, அந்த ஊசியை போட்டுக்கிறானுவன், அப்படியே உடனே ஒடியாந்துடுறானுவன். ஒரு நாள் ராத்திரிக்கு தூங்குவான், பகலில் வந்து இடுப்பு வலி, கை வலி, கண்ணு வலி, அது வலி, மூட்டு வலி அப்படின்னு சொல்லி மண்டை வலின்னு கத்துறானுங்க. அதில் சாராயத்தை வேறு குடிக்கிறானுங்க. இப்படிலாம் குடித்து குடித்து உடம்புல வியாதியை உண்டு பண்ணிக்கிட்டு எல்லாரும் பணத்தை விரயம் பண்ணுறான். ஆனால் என் வயசுக்கு இந்த சித்த மருந்தை தான் நான் சாப்பிட்டுக்கிட்டு வரேன். அதனால் எனக்கு எந்த வியாதியும் இல்லை. ஏன்னா இதை எல்லாத்தையும் துண்ணுட்டு இதால் ஒரு செம்பு தண்ணியை குடிச்சு விட்டோம்னா நல்லா தூங்கலாம், காலையில் நல்லா ஓட்டம் ஓடலாம், மண் வேலை செய்யலாம், எல்லா வேலையும் செய்யலாம், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இதெல்லாம் நீ பார்த்துக்கிட்டு இருக்கிற இதைய வந்து எல்லா மக்கள்கிட்டையும் போய் சொல்லு, அவங்களும் வரட்டும். நான் இந்த மருந்தெல்லாம் நான் செஞ்சு தரேன். எந்த காயலாவாக இருந்தாலும் ஒரே வாரத்தில் சரியாக போயிடும். வரட்டாப்பா, இந்த மருந்தை எல்லாரும் சாப்பிடுங்க.
ம் வாங்க.
ஆ ஆ எப்படியா இந்த இந்த இடத்தெல்லாம் வலி இருந்தது, அந்த வலியெல்லாம் இப்போ எங்கே போனதுன்னே தெரியல.
ம் வாங்க.
கண்ணு வந்து தேவர் அங்காண்ட ஒரு முடி கிடக்குது அந்த இருட்டில், அந்த முடியெல்லாம் எனக்கு தெரியுது. இப்படிலாம் இந்த மருந்தில் மருத்துவம் இருக்குது. அதனால் எல்லாருமே இந்த மருந்தை சாப்பிடுங்க.